மளிகை வியாபாரியிடம் பேரம் பேசிக் கொண்டிருந்தார் ஒருவர். தரமான அரிசிங்க, கிலோ 50 ரூபாய்க்கு குறைஞ்சு வராது என்றார் வியாபாரி. வந்தவரோ, 100 கிலோ வாங்கினா குறைக்க மாட்டீங்களா என்று கேட்டார். அப்போது அந்த கடைக்கு ஒரு பெண்மணி வந்தார். சார், அவங்க வியாபாரத்தை முடிச்சிடுறேன், அதன் பிறகு நாம் பேசிக்கலாம் என்று சொன்ன வியாபாரி, வாங்கம்மா என்று பெண்மணியை வரவேற்றார். வியாபாரியை நலம் விசாரித்த அந்த பெண்மணி 4 கிலோ அரிசி வேண்டும் என்றார். முந்தைய வாடிக்கையாளர் வாங்க நினைத்த அதே அரிசியை இவரும் காட்டினார். அவசரமாக அந்த பெண்மணிக்கு 4 கிலோ எடை போட்டு கொடுத்து, கிலோ 25 ரூபாய் தாம்மா என்று 100 ரூபாயை மட்டும் வாங்கி கொண்டு அனுப்பினார் வியாபாரி. முந்தைய வாடிக்கையாளர் முகத்தில் கடும் கோபம். அந்த பெண்மணி நகரும் வரை காத்திருந்தவர், ஏயா 100 கிலோ வாங்குற எனக்கு விலை குறைக்க மாட்ட, இந்த பொம்பளைங்க வந்து 4 கிலோ கேட்டாலும் பாதி விலைக்கு கொடுப்பியா என்று கொந்தளித்தார். ஆண்டவன் சாட்சியா நான் உங்களை ஏமாத்த நினைக்கலங்க, நான் சொல்றதை கொஞ்சம் முழுசா கேளுங்க. அவங்க கணவனை இழந்தவங்க, 3 குழந்தைங்களை வச்சு கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. உதவின்னு ஏதாவது செய்ய போனால் தன்மானத்தோட வேண்டான்னு மறுத்துடுறாங்க. அவங்க படுற கஷ்டம் எனக்கு தெரியுது. அதனால மறைமுகமாக இப்படி விலையை குறைச்சி கொடுத்து என்னால் முடிஞ்ச உதவியை செய்கிறேன். இதனால் எனக்கு நஷ்டம்னு சொல்ல மாட்டேன். அந்த அம்மா என்னைக்கு என் கடைக்கு வர்றாங்களோ அன்னைக்கு வழக்கத்தை விட ரொம்ப அதிகமாக வியாபாரம் நடக்கும். ஆண்டவன் எனக்கு அப்படி நிறைய கொடுக்குறார் என்றார் அந்த வியாபாரி. இதை பார்த்து நெகிழ்ந்த வாடிக்கையாளர், உங்ககிட்ட இப்போ மட்டும் இல்லை ஐயா, எப்பவுமே இனி பேரம் பேச மாட்டேன் என்றார்.